ஆண்டவனையும் ஆள்வோரையும் பாடாய்ப்படுத்தும் ஆரியத்தின் அதிகாரம் கவிதைச் சூழலாய். பாலராமனே, ஆரியத்தின் சாட்டையிலே ஆடியது ஏன் அரியாசனம்? கொற்றவனைக் கேட்டது பார் அவாவின் சிம்மாசனம். பாலராமனை தொடவேண்டா எமை நீக்கி எவரானாலும் தீட்டேதான். யாருக்கோ இருந்துக்கோ முடியுடைய மன்னவனாய். கருவறைக்குள் புனிதம் பொய்யாகிப் போனது போ. எத்தனை காலம்தான் ஏமாற்றும் இம்மடங்கள்? ஆதிசங்கரனை புலையன் வேடமிட்டு சங்கரனே திருத்தியதேன் அறிவாயோ? எல்லாரும் கொண்டாடும் பாலராமன் சத்திரியன்தான். கொற்றவனோ வைசியனாய்ப் போனதனால் வரமாட்டோம் வரமாட்டோம் குரலெழுப்பும் சிங்காதனம். பார்ப்பான் பார்ப்பான் ஆண்டவன் ஆண்டவன் நிச்சயம் பார்ப்பான். கோல எழிலை மையல் விழியை உயிர்ப்பின் சிரிப்பை பாலராமா அவன் பார்ப்பான் அவன் பார்ப்பான். சத்திரியனான உனைக்கால் தொட்டு காலை மாலை பூ மாலையிட்டு பட்டு பீதாம்பரம் திருவாபரணம் சூட்டி பார்ப்பான் பார்ப்பான். உன்னால் வென்றது நின்றது திராவிட மேடை, வடக்கேயும் இனி வீசும் பெரியார் வாடை. உன்னால் வென்றது நின்றது திராவிட மேடை, வடக்கேயும் இனி வீசும் பெரியார் வாடை. தமிழோடு கவிதை பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.